பாமக தலைவராக அன்புமணி ராமதாஸை அங்கீகரித்தது இந்திய தேர்தல் ஆணையம். மாம்பழம் சின்னமும் ஒதுக்கீடு. அன்புமணி தலைமையிலேயே பாமக இயங்குவதாக வழக்குரைஞர் பாலு திட்டவட்டம். குழப்பங்கள் அனைத்தும் தீர்ந்துவிட்டதாக விளக்கம். மாமல்லபுரம் பொதுக்குழு தீர்மானங்களை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டதை தமிழகம் முழுவதும் பாமகவினர் வெடிவெடித்து கொண்டாட்டம். பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு மாதம் 2000 ரூபாய் வழங்கும் அன்பு கரங்கள் திட்டத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு முழுமையாக தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு. சில விதிகளுக்கு மட்டும் தடை விதித்து தீர்ப்பு. முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை ஒருபோதும் ஏற்க மாட்டேன் என டிடிவி தினகரன் திட்டவட்டம். தமிழகத்தில் கடந்த 8 மாதங்களில் 3,60,000 பேர் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டுள்ளதாக நலவாழ்வுத்துறை தகவல். குத்தாலம் அருகே பழைய கிணறுகளில் ONGC நிறுவனம் பணிகள் மேற்கொள்வதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சாலை மறியல். அதிமுக பாஜக கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி கூறுவதே வேதவாக்கு என முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி திட்டவட்டம். வளிமண்டல சுழற்சி காரணமாக தமிழகத்தில் 19ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை.